Praise the Lord. Stephen என்பவன் புதுடெல்லியின் தெருக்களில் வளர்ந்தான். இரவு நேரங்களை பாலங்களின் அடியிலும் மூடி கிடந்த கடைகளின் முன்புறமும் கழித்தான். பள்ளிக்கூடம் சென்று வாசிக்க எழுத கற்றுக்கொள்ள வேண்டிய வயதில் களவு செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய பத்து வயதை அடைந்த போது ஒரு நாள் அவன் சமூக கிறிஸ்தவ சேவகர் ஒருவரின் உதவியால் அனாதை விடுதியில் சேர்க்கப்பட்டான். முற்றிலும் மாறுபட்ட இந்த கட்டுப்பாடான வாழ்க்கையை அவன் பழகிக்கொள்ள சில நாட்கள் ஆனது. சில காலம் அனாதை விடுதியில் வாழ்ந்த அவனுக்கு படிப்பை தொடர கனடா நாட்டிற்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. அங்கே அவன் கல்லூரி படிப்பை முடித்து ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் வேலைக்கு அமர்ந்தான். திருமணமும் ஆனது. நிலம் விற்குதல் வாங்குதல் தொழிலில் ஈடுபட்ட ஸ்டீபன் மிக விரைவிலேயே மிக பெரிய பணக்காரன் ஆனான். இச்சூழ்நிலையில் தனது சிறு பிள்ளை பருவத்தை மறந்தான். சுமார் இருபது ஆண்டுகள் இவ்விதம் கடந்தது. உலகத்தின் பல பகுதிகளுக்கு தொழில் விஷயமாகவும் உல்லாச பயணமாகவும் வந்த நேரங்களில் தெருக்களில் அலைந்து திரியும் ஏழை குழந்தைகளை பார்த்தபோது ஆண்டவர் மீண்டும் அவனது உள்ளத்தில் பேசினார். அவனது சிறு பிராய வாழ்க்கை மனதில் ஒரு திரைப்படம் போல ஓடியது. ஏழை சிறுவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தான். தனக்கு சகல வசதிகளும் இருக்கும் போது உலகத்தில் ஒரு கூட்டம் மக்கள் வறுமையில் வாடுவதை குறித்து குற்ற உணர்வு கொண்டான். அவன் ஏழையாய் இருந்த போது அவன் முன்னேற்றம் அடைய மற்றவர்கள் எடுத்த முயற்சியை நினைவு கூர்ந்தான். இப்படி கொடுப்பதினால் வரும் இரட்டை சந்தோஷத்தை அனுபவிக்க ஆரம்பித்த ஸ்டீபன் தம்பதியர் அநேக ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாக வாழ்கின்றனர். நம்மில் அநேகர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர்கள் அல்ல. எல்லா ஏழைகளையும் ஆதரிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நமது ஆரம்ப நாட்களை நினைத்து அந்த நிலையிலிருக்கும் ஒரு சிலரையாவது முன்னேற்ற பாதையில் நடத்த முயற்சி செய்வோம். குஷ்டரோகிகள் என்றாலே அனைவருக்கும் அருவருப்பு. பக்கத்திலே செல்ல மாட்டார்கள், உதவியும் செய்ய மாட்டார்கள். குஷ்டரோகிகளை ஊருக்கு புறம்பே தான் தள்ளி வைப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் ஒலிமுக வாசலில் அமர்ந்திருந்த நான்கு குஷ்டரோகிகள் மக்களின் மீது அன்பும் பாசமும் பசியால் வாடும் நிலையையும் உணர்ந்து செயல்படுவதை வேதத்தில் நாம் காணலாம். ஆண்டவர் சீரியருடைய இராணுவத்துக்கு ரதங்கள் குதிரைகளின் இரைச்சலை கேட்க பண்ணின போது கூடாரங்களில் உள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிராணன் தப்ப ஓடிப்போனார்கள். குஷ்டரோகிகள் கூடாரத்திற்குள் பிரவேசித்து புசித்து குடித்து வெள்ளி பொன் வஸ்திரங்களை எடுத்து ஒளித்து வைத்தனர். பஞ்சத்திலும் பசியிலும் வாடும் தங்கள் மக்களை குறித்த பாரம் அவர்களுக்குள் வந்தபடியால், நாம் இப்படி செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் போய் இதை அரமனையாருக்கு அறிவிப்போம் என கூறி அதை அறிவித்தார்கள். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? தங்களை மற்றவர்கள் ஒதுக்கியும் கூட அதை குறித்து வெறுப்பு கொள்ளாமல் கஷ்டத்தில் தவிப்போரை குறித்த பாரம் குஷ்டரோகிகளுக்கு இருக்குமே ஆனால் நமக்கும் தரித்திரரை குறித்த கரிசனை உண்டாக வேண்டுமல்லவா? காகங்கள் கூட தங்களுக்கு கிடைக்கின்றவற்றை பகிர்ந்து உண்கின்றன. இந்த நாட்களில் சமுதாயத்தில் வறுமையில் வாடுவோருக்கு நம்மால் இயன்ற உதவி செய்வோம். பணம் படைத்தவர்கள் மட்டுமல்ல, நமக்கு இருப்பதில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுத்து அவர்கள் பெறும் சந்தோஷத்தை நாமும் கண்டு சந்தோஷமடைவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.